எல்லோருக்கும் வணக்கம் என்னென்னா காலையில் சாமி ஃபோட்டோலாம் இருக்குது பக்கத்தில் இந்த டைமில் போய் சொல்ல மனசே வரமாட்டேங்குது ஸோ சினிஷ் பற்றி பேசுகிறேன்னா எப்படி நிஜமாக போய் தான் சொல்லியா இங்கே அவன் எவ்வளோ பெரிய நல்லவன் அப்படின்றது எங்களுக்கு மட்டும்தான் தெரியும் ஸோ சினிஷ் எப்படின்னா அவனோட பிளானிங் தான் எனக்கு ரொம்ப பிடிக்கும் ஒருத்தர் லைஃப்பில் எந்தளவுக்கு பிளான் பண்ணுறாருனா வந்து நேஷனல் பார்க் அடைசிடுச்சுன்னு ஃபோன் பண்ணி சொல்கிறான் சூப்பர் மச் சார் மீட் பண்ணுறோம் சார் அப்படின்னா ஓகே ஆனால் இன்றைக்கி முடியாது சார் ஏன்னா இன்றைக்கி ஷாப்பிங் போகிறேன் அப்படின் நேஷ்னல் வரவங்க ஷாப்பிங் போகிறேன் சரி ஓகே சார் அன்னைக்கு ஈவினிங் மீட் பண்ணுவோம் ஷாப்பிங்லாம் முடிஞ்சாச்சு ஆமாம் சார் இன்றைக்கி ஃபுல்லாக ஒரு பெல்ட் வாங்கினேன் சார் அப்படின்னா ஒரு நாள் ஃபுல்லாக ஒரு பெல்ட் வாங்கியிருக்கான் அதுக்கப்புறம் மற்ற பேண்ட்லாம் இல்லை சார் இந்த வாரம் இருக்குல்ல நெக்ஸ்ட் வீக் தானே போகிறேன் அப்படி சொல்லிட்டு மறுநாள் உண்மையில் அனு நாங்கள் கொஞ்சம் ரெகுலராக மீட் பண்ணுவோம் ஸோ மறுநாள் பேண்ட்டு வாங்கிட்டான் அதுக்கப்புறம் வந்து என்ன ஷூஸ் ஸோ நான் சொல்கிற மச்சா இப்போ மீட் பண்ணுவானா நீ எல்லாத்தையும் முடிச்சதுக்கப்புறம் மீட் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு அஞ்சு நாள் கழிச்சு ஃபோன் பண்ணுறேன் சார் இன்றைக்கி மட்டும் மீட் பண்ண முடியாது சார் அப்படின்னா ஏன் இன்றைக்கி சலூன் போகிறேன் அப்படின்னா நான் ஃபோன் கட் பண்ணிட்டு ஒரு டூ மினிட்ஸ்க்கு திருப்பி கூப்பிட்றேன் டேய் நீ பெல்ட்டு கூட லேட்டாக வாங்கலாம் செலவுல ஒன் டே உனக்கு என்னடா வருது இருக்கு அப்படின்னு அப்புறம் சொல்கிறேன் இல்லை இல்லை சார் நான் போக மாட்டேன் செலவு நாள் எங்கள் வீட்டுக்கு வருவாங்க அந்த அளவுக்கு வந்து உடம்பு நல்லா ஸ்மார்ட்டாக சரி பாத்துக்கிறாங்க அவார்டு வாங்கிட்டு போட்டோ அனுப்பிச்சான் ஒரு வெள்ள சட்டை போட்டிருக்காங்க இந்த வெள்ள சட்டைக்கு ஏழு நாள் எழுதுகிறான் ஸோ வந்து ஜாமிய ஒரு பிரச்சனை இருக்கு அவன் எல்லா பேரையும் தப்பு தப்பா சொல்லுவான் ஃபர்ஸ்ட்லேருந்து தப்பா போடுவான் ஃபார் எக்ஸாம்பிள் கொடி இல்லைன்னா மடியிலேன்னு போடுவான் இந்த பேர் நெஞ்சா அவங்க அவங்கிட்ட கேட்டாங்கன்னா நிஞ்சம் தான் சொல்லணும் சரியா நீ தப்பா சொன்னா நீயே மாட்டிப்ப நீ தான் ப்ரொடியூசர் சார் இந்த பேர் எனக்கு இப்பதான் தெரியும் இந்த பிளான் பண்ணல சார் தயவுசெய்து எல்லாரு பேரையும் என் காப்பாத்து பட் அந்த சீரியஸ் ஒன்று என்னன்னா சிவா பிரதர் சொன்ன மாதிரி எந்த ஒரு பேக்கப்புமே இல்லாம வந்து இன்னைக்கு வந்து ஒரு நல்ல ப்ரொடியூசர் வந்து நல்ல படங்கள் பண்ண ஒரு பெரிய வந்திருக்கான் சோ ஆஃப் யூ வந்திருக்காங்க

அப்படியே வச்சேன் பெல்ட் வாங்கறதுக்கு ட்ரெஸ் வாங்குறதுக்கு ஒரு வருஷம் பண்ணுறான் நம்ம கதை டுவெண்ட்டி எயிட்லன்றான் கிளாடியேட்டர் டைட்டானிக் அந்த ரேஞ்சில் சொல்றேன் நீ ஓகே இருந்தாலும் வச்சேன் வெரி ஹாப்பி அந்த படத்தில் இருக்க எல்லாருக்குமே என்னுடைய வாழ்த்துக்கள் க்ரூ அண்ட் எங்க கூட வந்த டீமுக்கும் உங்க சார்பாக சொல்லிடுறேன் சினிஷ் குட் லக் ஃப்ரம் தேங்க்யூ எல்லாருக்கும் வணக்கம் சினிஷ் அவருக்கு வந்து பல பேர் இருக்கு பைனாப்பிள் சிரிஷ் பிளஃப் மாஸ்டர் சிரீஷ் கண்டிப்பாக கொஞ்சம் இன்வெஸ்டர்ஸ் தான் நிறைய ப்ளஃப் பண்ணி தான் இந்த இன்வெஸ்ட்மெண்ட் கொண்டு வந்திருக்குன்னு தெரியும் பட் ஜோக்ஸ் அப்பா அவரை பற்றி நிறைய சொல்லியிருக்கேன் நிறைய பேர் எல்லாருமே சொல்லிவிட்டாங்க பட் வெரி ஜென்வன் பர்சன் அதுதான் நான் சொல்லுவேன் ரொம்ப ஜென்வனாக போய் சொல்லுவார் அண்ட் வெரி அவ நீங்கள் நிறைய இரிட்டேட்டிங்காக நிறைய விஷயம் பண்ணுவார் பட் அவர் மேலே உங்களுக்கு கோவமே வராது ஸோ அந்த மாதிரி வெரி லவ்வபுள் லைக்கபிள் பர்சன் பட் ஆனஸ்ட்டாக ரொம்ப சினிமா நேசிச்சு ரொம்ப ரொம்ப பொறுப்படுத்து ரொம்ப ஒரு சக்சஸ் ஆகணுன்ற ஒரு வெறி எல்லாமே இருக்கு அவர்கிட்ட பட் அதெல்லாம் வந்து வெளியே காட்டிக்காமல் ஒரு ரொம்ப ஒரு கூலான கைன்னு சொல்லிட்டு அவர் பண்ணிட்டு இருக்கார் பட் அட் ஹார்ட் அட் இஸ் ஒர்க் இஸ் டெஃபினெட்லி ஒன் ஆஃப் த பெஸ்ட் கைன்னு நான் சொல்லுவேன் சிவா சொன்ன மாதிரி அவருக்கு நாற்பது நானூறு வருஷமா இண்டஸ்ட்ரியில் இருக்கிற மாதிரி தான் வந்து அவர் பேசுறதும் பழகுறதும் அப்படி தான் இருக்கும் அவருக்கு தெரியாத ஐட்டம்ஸ் எதுவுமே இல்லை சினிமாவில் எல்லாமே அவருக்கு தெரிஞ்சது தான் இப்போ வரப்போகிற ஏஐரில் கூட அவர் நிறைய சொல்லுவார் ஸோ பட் ஆனஸ்ட்லி ஆல் தி பெஸ்ட் சினிஷ் சினிஷ் ஏன்னா அவர் அவர் பேரே வந்து நிறைய தப்பு தான் சொல்லு இப்போ வந்து சிவா கூப்பிடறது தான் சரி தப்பு தான் கூப்பிடுவாரு ஸோ அவரே வந்து நம்ம வந்து நிறைய பேர்ல கூப்பிடுவோம் ஸோ பட் ஆல் தி பெஸ்ட் சினிஷ் கண்டிப்பா சூப்பர் ஹீரோ அண்ட் நிஞ்சா நீங்கள் வந்து ரொம்ப நாளாக நடிக்கணும்னு ஆசைப்பட்ட போஸ்ட் நீங்கள் ரிலீஸ் பண்ணியிருக்கீங்கன்னு நினைக்கிறேன் ஸோ டெஃபினெட்லி ஆல் தி பெஸ்ட் அண்ட் விஷிங் யூ பிளாக் பஸ்ட் சக்ஸஸ் லைக் கண்டிப்பாக இந்த படத்தில் பிரச்சனை எழுதி வாங்கிட்டீங்களா நேஷனல் அவார்டு உங்களுக்கு தான் ஸோ டெஃபினெட்லி கண்டிப்பாக இந்த படத்துலேயே டெஃபினெட்லி இட்ஸ் அண்ட் என்டர்டைனர் டெஃபினெட்லி ஒரு பெரிய சொல்லியிருக்காரு கதையெல்லாம் எல்லாருக்கும் வணக்கம் என்ன மச்ச அவன் சொல்றது உங்களை சினேஷ் வந்து மதிச்சு கதை கேட்ட ஆக்டர் நான் தான் அப்புறம் பலூன் முடிச்சுட்டும் ஒரு கதை சொன்னான்னு நினைக்கிறேன் பலூன் படத்தை பார்த்துட்டும் உன்னை நம்பி நான் கதை கெட்ட சொன்ன மாதிரி காலேஜில் ஒரு அந்த வார்த்தையை சொல்ல முடியாது பட் ஆனால் பெரிய ஒரு தான் இருந்தான் பயங்கரமாக எப்போ பார்த்தாலும் அது தன்னை தானே ஒரு பெரிய காலேஜ்னாலே ஒரு கெத்தாக சுற்றணும் ஒரு ஃபீலிங் இருக்கும்ல அந்த மாதிரி நினச்சிட்டு சுற்றுவான் ஆனால் பார்த்தா வெளில அப்படி இருக்கவே இருக்காது சூப்பர் மச்சி இந்த மாதிரி எனக்குமே ஆக்சுவலாக தெரியல மூணு படம் படம் என்னன்னு தெரியல பேசிட்டு இருக்காங்க அது பெரிய வச்சிருக்காங்க சூப்பர் சினிஷ் கண்டிப்பா சூப்பர் ஹீரோ நிஞ்சா ரெண்டுத்துக்குமே வாழ்த்துக்கள் பாரத் அர்ஜுன் தாஸ் எல்லாருக்குமே சூப்பர் கண்டிப்பா பெரிய ஹிட் ஆகும் வாழ்த்துக்கள் யூ எல்லாருக்கும் வணக்கம் நிறையா பெரியவங்க எல்லாருமே வந்திருக்கீங்க சோ இந்த இடத்துல என்னையும் கூப்பிட்டதுக்கு ரொம்ப நன்றிண்ணே ஃபஸ்ட்டு அடுத்ததா ஃபஸ்ட்டு நீங்க நீங்க என்னமோ சொன்னீங்கல்ல மாஸ்க்கு ப்ரமோஷனை விட்டுட்டு வந்திருக்கேன் நீங்க இல்லை நான் மாஸ்க்கு ப்ரமோஷனுக்காக தான் வந்துருக்கிறேன்ன பார்த்தேன் யாரெல்லாம் வராங்கன்னு கேட்டேன் லிஸ்ட் ஒன்று சொன்னாரு எல்லா கேமரா டீமும் வரானாங்க சரி ஓகே அப்படியே அங்கே போயிட்டு நம்மள்தி பேசிடுவோம் அப்படின்னு நினச்சேன் அதனால ஆனா அதை தாண்டி எப்பயுமே ஒரு நாள் வந்து அது ஒரு ஈவினிங்கு நைட்டு போது இந்த நாள் நல்லா முடிஞ்சிருச்சுன்னா சந்தோஷம் அப்படின்னு மாதிரி தான் தோணும் ஆனால் இன்னைக்கு நாள் வந்து காலையிலே ஒவ்வொரு இப்படி ஒரு ஃபங்க்ஷனே வாழ்க்கையிலையும் பார்த்ததில்ல காலையில் ஒரு ஒம்போது மணி எட்டு மணிக்கெல்லாம் வந்து யாருமே இவ்வளோ சிரிச்சிருப்பாங்களான்னு எனக்கு தெரியல எனக்கு அவ்வளோ சந்தோஷமாக இருந்துச்சு ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் ஸோ இந்த டே அமைச்சு கொடுத்ததுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி நிறையா முக்கியமான இன்சிடென்ட்ஸ்லாம் எல்லோருமே சொல்லிட்டாங்க எனக்கு கொஞ்சம் கம்மியாக தான் இருக்குது இருந்தாலும் அதையும் சொல்லிடலான்னு பார்க்குறேன் ஒன்று அந்த பிக் பாஸ்னு ஒரு ஷோ ஒன்று போயிருந்தேன் அந்த டைமில் வந்து உள்ளே நான் சாண்டியன் எல்லாம் இஷ்டத்துக்கு நாங்கள் பாட்டு வாயில் வரதெல்லாம் எழுதி பாடி அதை எங்களை நாங்கள் சந்தோஷமாக வச்சுக்கிறது ஏதோ ஒரு குருமா ஒன்று பண்ணிகிட்டு இருந்தோம் ஷோலாம் முடிச்சுட்டு வெளில வந்துட்டேன் ஃபோன் பண்ணார் பேபி நம்ம படத்தெல்லாம் லான்ச் ஆகிற அப்படின்னாரு ஆனால் இல்லைன்னா இப்போதானே ஒரு படம் ஒன்று கமிட் பண்ணிட்டேன்னா அதை முடிச்சுட்டு வரேண்ணு பேபி அது நடி இங்கே வந்து பாட்டு எழுதிரு அப்படின்னாப்புல பாட்டு எழுதுவா நான் எங்கே இதை பாட்டு அதான் உள்ளே எழுதிட்டு இருந்தே பேபி அண்ணா என்னன்னு இவ்வளவு வெகுலியா இருக்கிறீங்க இப்படிலாம் இருந்தீங்கன்னா உங்களுக்கு சினிமாவில ஏமாத்திருவாங்கன்னே நான் ஏதன பாட்டை நம்பி கொண்டு கூப்பிடுறீங்கன்னா அப்படிலாம் இல்லாமல் அன்னைக்கு நல்ல வேலை அந்த காலை கட் பண்ணதால அதுக்கப்புறம் கரெக்டான ஆளுங்களோட சேர்ந்து இப்போ ஒரு நல்ல நிலமைக்கு வந்திருக்கீங்கன்னு நினைக்கிறேன் ஸோ இங்கேருந்து இன்னும் நிறைய நல்ல நிலைமைக்கு போகணும் மற்றபடி அப்பப்போ ஃபோன் பண்ணுவாரு சம் ஒரு ரெண்டு மூணு வாட்டி ஃபோன் எடுக்கலன்னா நம்ம நிஜமாவே அதை வேலையில இருந்திருப்போம் ஆனால் அதுக்கெல்லாம் கோச்சுக்குவாரு கோச்சிக்கிட்டு அப்புறம் ஒரு வாய்ஸ் நோட் வரும் பேபி நீ என்னை வச்சு ஜட்ஜ் பண்ணாத பேபி நான் கூப்பிடுற டேரக்டரு கதையெல்லாம் நல்ல கதை நீ என்னை ஊற்று நான் அனுப்புறவங்களை மட்டும் நீ நம்ப அந்த ஜென்யூனிட்டி தான் அதுதான் அவர் சொன்ன மாதிரி இங்க அந்த ஜென்யூனிட்டிக்கு தான் எல்லாருமே வந்திருக்கிறாங்க மற்றபடி அந்த ரெண்டு படத்தோட ஃபர்ஸ்ட் லுக்குமே சூப்பரா இருந்துச்சு இங்கே வந்தது தான் சொன்னாங்க அர்ஜுன் புரோக்கு அடிபட்டுருச்சு அப்படின்னு சொல்லிட்டு அவர் சீக்கிரமாக சரியாயிட்டு வரணும்னு வேண்டிக்கிறேன் அண்டு சாண்டியனனுக்கு வாழ்த்துக்கள் பரத் புரோ மற்ற எல்லாருக்குமே வேலை பார்க்குற எல்லாேருக்குமே வாழ்த்துக்கள் கூப்பிட்டதுக்கு ரொம்ப நன்றிண்ணே தேங்க்யூ தேங்க்யூ